ஏடிஎம் கார்டு வச்சுருப்பீங்கன்னு அந்த ஏடிஎம் கார்டோட பின் நம்பரை கண்டுபிடிக்க போகிறோம்.
ஐயோ.
நீங்கள் மட்டும் போய் நிறையா படத்தில் நிறையா அடிச்ச சீன்கள்லாம் பார்த்தேன், அதை மொத்தமாக எடுக்கணும் இல்லைன்னு. உட்காந்துக்குங்க ப்ளீஸ். Sit down.
Satish, decide பண்ணிட்டீங்களா? ஏடிஎம் பின் நம்பர் ஓகே தானே உங்களுக்கு?
மறைச்சி வச்சுக்கோங்க சார். பின்னாடி அந்த சைடு யாரும் நிற்க வேணாம், கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க ப்ளீஸ். பென் வச்சுக்கோங்க. இது வந்து first line, second line, third line, ஓகேவா? அந்த சைடில் உட்காந்துக்கோங்க. அந்த சைடில் இருக்கிறவங்களுக்கும் தெரியாத மாதிரி வச்சுங்க. உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பர் என்ன அப்படின்றத அந்த இடத்துல எழுதுங்க. ஃபர்ஸ்ட் லைனில் எழுதிட்டு அதை அப்படியே அந்த நோட்டை வந்து அப்படியே உடம்போட சேர்த்து வச்சுங்க. எழுதிட்டீங்களாண்ணே? ஓகேவா? மறைச்சி வச்சுக்கோங்க, உடம்போட சேர்த்து வச்சுங்க. ஓகே, அடுத்ததான் வந்து ஒரு கொஸ்டின் கேட்கணுன்னா, சதீஷனோட ஃபஸ்ட்டு சைல்ட்ஹுட் க்ரஷ் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த கொஸ்டினில் ஓகேவா?
இதுல என்ன இருக்கு?
இந்த தைரியத்தை தான் கண்டிப்பாக பாராட்டணும். ஓகே, உங்களோட சைல்ட்ஹுட் க்ரஷ் அவங்கள வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க. இமேஜின் பண்ணிக்கோங்க, நினச்சிக்கிட்டே இருங்க. இமேஜினில் தான் இருக்கீங்களா? ஓகே, அவங்களோட பேரை வந்து செகண்ட் லைனில் எழுதிக்கோங்க. ஆமாம், ஸ்ட்ரிக்ட்லி ஒன் நேம். ஓகேவா? எழுதிட்டீங்களாண்ணே? ஓகே, லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் பர்சன் யாராவது இருப்பாங்க. Maybe from the industry or from your family யாராவது ஒரு ரொம்ப ஃபேவரட், அவங்கள வந்து ரீப்ளேஸே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நபர் இருப்பாங்க. அவங்கள யோசிச்சுக்கோங்க, எழுதுங்க. அவர் என்கிட்ட சொல்ல மாட்டார். ஓகே அண்ணா, ஃபைன். அந்த பேப்பரை கிழிச்சிருங்க. அந்த பேப்பரை ஃபுல்லாக கிழிச்சிக்கோங்க. கிழிச்சு நீங்களே வச்சுக்கோங்க. அந்த பேஜை ஃபுல்லாக கிழிச்சிட்டு பாதியாக மடிச்சுக்கோங்க. அந்த பேஜை எடுத்து பாதியாக மடிச்சிருங்க, இன்னும் பாதியாக மடிச்சிருங்க. அந்த நோட்டை க்ளோஸ் பண்ணி இங்கே கொடுத்துருங்க. அண்ட் அந்த பென் எல்லாமே இல்லை, மிஸ் ஆயிரும், மிஸ் ஆயிரும். ஓகே, அடுத்ததாக வந்து இது எப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபைண்டிங் செஷனில் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு பேட் வச்சுருக்கேங்க, அது நீங்கள் தானே அதனால மாட்டீங்க.
என் கண்ணை பார்த்துங்க, உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பருக்கு போவோம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து இமேஜினரியாக உங்கள் ஏடிஎம்குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஏடிஎம்குள்ளே போகிறீங்க, ஏடிஎம் கார்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்க. நானே பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துருக்கோம்லண்ணே படத்தில். ஓகே, அங்கே இப்போ வந்து உங்கள்ட்ட பின் நம்பர் கேட்குது. அந்த பின் நம்பர் வந்து என்ன அப்படின்றத மைண்டில் யோசிச்சுக்கோங்க, யோசிச்சுக்கோங்க, யோசிச்சுக்கிட்டே இருங்க. ஓகே, யோசிச்சுட்டே இருங்க. அந்த ரீஎன்ட்ரி பின்ன இன்னொரு தடவை பின்ன ரீஎன்ட்ரி பண்ணுங்க. ஓகே, அப்படியே இருங்க. நான் கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியல, ஒரு சின்ன ஒரு கெஸ்ட்டில் தான் எழுதியிருக்கேன். என்னோடய ஏடிஎம் பின் நம்பர் என்னன்னு சொல்லுங்கள்.
இதைத்தான் முன்னாடியே கேட்டேன்ல.
நீங்கள் இந்த ஷோ முடிஞ்சோன்னே நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க ஏடிஎம் பின். இல்லை கார்டே டோட்டலாக தூக்கிடுவேன் சார்.
ஏடிஎம் பேர் வேணா சொல்றேன், விஜய் பாண்டியன் ஒரு பேர். ஏடிஎம் அப்பப்போ காசை வாங்கிட்டு. ஓகே, 4617.
ஏய்
டேய் பைத்தக்கா.
வித்தக்காரன் வித்தக்காரன்.
ஓகேண்ணே, அண்ணே முன்னாடி வந்துடுங்கண்ணே. 4617 தான் வந்து உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பர். டிஸ்க்ளைமர் கொடுத்தீங்கன்னா கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க, பின் நம்பர் மாற்றிக்கோங்கண்ணே.
சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டாக வந்து நல்ல ஒரு தடவை கிளாப் பண்ணலாம். அவருடைய ஏடிஎம் பின் நம்பரே வந்து பணையம் வச்சிருக்காரு.
சரி, அந்த கார்டு எங்க இருக்கு?
இல்லை, இவ்வளோ பெரிய ஒரு நம்பரை எல்லாரும் மத்தியிலும் சொல்லியிருக்கீங்களே, அதுக்காக. ஓகே, இப்போ வந்து உங்களுடைய க்ரஷ், சைல்ட்ஹுட் க்ரஷ், இதில் தான் யார் நீங்களாண்ணே? என்னன்னு. சரி, ஓகே, என் கண்ணை பார்த்துக்கோங்கண்ணா. இப்போ வந்து அந்த க்ரஷ் வந்து உங்கள் முன்னாடி இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க.
ஐயோ,
என்னை பார்த்தா அந்த இமேஜினேஷன் வர வாய்ப்பு இல்லை. என் கண்ணை பார்த்துங்க. Ready, number 1, 2 and 3. Okay, அந்த இமேஜினேஷன் பண்ணிகிட்டே இருங்க, ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க, அந்த நேமை ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. அதில் வந்து லெட்டர் இ இருக்குது. எஸ் ஆ நோவானா? பெரும்பாலும் எல்லாரோட பேர்லையும் இருக்கும், அதான் கேட்டேன்.
உங்களோட க்ரஷ் பேர் சொல்லுங்கண்ணா.
அவங்க பேர் கூட பாதி பேர் இங்கே தினமலர்லேருந்து ஒருத்தர் வந்துக்கிறார், அவர் பேரில் இருக்கு. என்ன மீனாட்சி அண்ணன், அதான் அவங்க நடிகை மீனா, அவங்கள எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க தான்.
ஏய், என்னப்பா சொல்லி வச்ச மாதிரியே இருக்கு எல்லாமே.
ஒரு ஃபைன் டிஸ்க்ளைமர், நாங்கள் பேசி வச்சுக்கல. ஓகே,
சூப்பருங்க.
இது அடுத்தது. ஓகே, ஆ that's மீனா அப்படின்றத எழுதியிருக்கேன்.
ஐயோ, இன்னும் நிறைய சீக்ரெட் தெரியும் போல இருக்கே.
அண்ட் then உங்களோட ஃபேவரட் பர்சன்.
பக்கு பக்குங்குதா?
ஓகே, சொல்லிட்டீங்களா? யாருன்னு எனக்கு தெரியும். வேணாம் வேணாம், நான் கண்டுபிடிச்சிடுறேன்னு. ஓகே, அந்த பர்சனை வந்து நினச்சிக்கோங்க, நினச்சிட்டே இருங்க.
ஏன் வந்துட போறேன்.
என் கண்ணை சிவகார்த்திகேயனா? ஓகே, நிறைய பேர் எஸ்கே நான் பேர் சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் என் கண்ணை பார்த்துங்க. ஆக்சுவலாக அவருக்கு இதே மாதிரி ஒரு மைண்ட் ரீடிங் வச்சேன் நான். ஓகே, இல்லை இல்லை இல்லை, அவரும் இதே தான் சொன்னார். நான் அவரை நினைக்கல, தயவுசெய்து அவரும் தப்பாக நினச்சிப்பாருன்னு சொன்னார் அயலானோட ப்ரொமோஷனில். சரி, ஓகே. ஆனால் என்னை பார்த்துங்க, அந்த பர்டிகுலர் பர்சன் யாராக வேணா இருக்கலாம், from the industry or from the family யாராக வேணா இருக்கலாம். ஃபேவரட் பர்சன் நினச்சிக்கிட்டே இருங்க. ரெடி நம்பர் 1 2 3. அந்த ஃபேவரட் பர்சன் வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க, ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. இப்போ வந்து மனசுக்குள்ளே சத்தமாக அந்த நேமை வந்து ஷவுட் அவுட் பண்ணிட்டே இருக்கீங்க. சொல்லுங்கள், விஜய் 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 சார் தான் வந்து நினச்சி கரெக்டானே?
அதான் முன்னாடியே சொல்லிட்டேன், உங்களுக்கே ஈஸியாக தெரிஞ்சிருக்கும், அதனால நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன் அதை.
சரி, ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுங்க. இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா ஹீரோயினையும் கூப்பிடலாம்ல.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். ஓகே, அண்ட் then மூணுமே வந்து இவரோட ரேண்டம் தான். இன்னொரு மெயின் டிஸ்க்ளைமர், நாங்கள் ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கல, ஈவன் டைரக்டர் சாருக்கு கூட சொல்லிடுறேன். ஓகே ஓகேண்ணா, thank you. And then heroine அவங்களையும் வச்சு இன்னொரு மேஜிக் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் மேலே வந்துருங்க,
இன்னைக்கு ஒரு கலவரம் இருக்கு.
அங்கே உட்காந்துங்கண்ணா. இன்னொரு சேர் கிடைக்குமா?
டோர்லாம் லாக் பண்ணியிருக்கீங்களா? யாரும் வெளிகளி போயிடாதீங்க, அதுக்கு தான்.
ஏன் இப்படி பயமுறுத்துனா எப்படி எங்க மக்களை?
இவங்களை பார்த்து நான் அப்படின்னு நினச்சிக்காதீங்க, கவிதா அக்கா தான்.
ஏய்,
You can come and sit in this side. Please take a seat. இங்கே உட்காருங்க அண்ணா, நீங்கள் இங்கே உட்காந்துருங்க. நான் கொஞ்சம் இன்னும் பக்கத்தில் வந்து அண்ணா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஓகே, ஓகே, இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு சோல் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம். ரெண்டு பேருனுடைய ஃபீலிங்ஸை வந்து லைட்டாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு I just do இங்கிலீஷா? Okay, I just do an experiment with you facing the audience. Please face the audience. உங்களோட ரெண்டு கையும் முன்னாடி நீட்டிக்கோங்க. Bring both of your hands forward. Okay, facing the audience in an imagination. ஓகேவா? Close your eyes, close your hands. Okay. அண்ணா, உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பூ வந்து சொல்லுங்கண்ணே.
Khushbu.
ஏன் தப்பு தான், ஏதாவது ஒரு ஃப்ளவர் சொல்லுங்கண்ணே. காலிஃப்ளவர் சொல்லிடாதீங்கண்ணே.
ஓகே, மல்லிகை.
மல்லிகை. ஓகே. அச்சோ, ஜாஸ்மின் தானே, டக்குன்னு இங்கிலீஷில் வரல.
ஜாஸ்மின் தான்.
Okay, Sathish sir told jasmine. ஓகேவா? தூங்கிட்டீங்களா madam? Okay, in an imagination you're taking some jasmine flowers. Okay, in your, just say, just raise any one hand. Raise any one hand. Okay, keep that hand down. That hand down. Yeah. In your left hand, you're having some jasmine flowers. Okay. Just open your eyes. Just crush it like this. Bring your hand forward. Just smell it. What smell your?
Course Jasmine.
And that's jasmine.
Bro, எல்லாரும் மூஞ்சில வைக்க சொல்லுங்க, அப்பதான் நான் நம்புவேன். எல்லார்ட்டையும் இப்படி வச்சுட்டு வந்தாதான் ஒத்துக்குவேன்.
நீங்க வேணாலும் ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா, இவங்க ரெண்டு பேர் I'm gonna create a soul, ஒரு சோல் ஃபீலிங் வந்து கிரியேட் பண்ண போறேன். ரெண்டு பேரும் ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆகும் போது ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை பார்த்துக்கோங்க.
வெங்கி கூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கல. ஆனா
ஏய், என்னப்பா இது?
You have to face his eyes. Yeah.
Face to face see.
Okay, without blinking your eyes, you have to face him. Okay. Look at his eyes. Ready, number 1, 2 and 3. அப்படியே இருங்க. அங்கே பார்த்துங்கண்ணே, ஸ்மைலிங்காக இருக்கீங்க. ஓகே, ஃபேஸிங் the audience. ரெண்டு பேரும். Yeah, you can face the audience. Yeah, towards நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டர்ன் பண்ணிக்கோங்க. Just turn, turn front, turn front. Okay, on the count of 3 நான் வந்து உங்கள் ரெண்டு பேரோட கண்ணையை வந்து க்ளோஸ் பண்ணிக்க சொல்ல போகிறேன். கண்ணை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸில் வந்து எங்கள் இடத்துல டச் பண்ணுவேன். After closing your, you have to close your eyes. After closing your eyes, I'm gonna touch somewhere in your face with my card. Okay? Yeah, only face, only face. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. Okay, in your face I'm gonna touch somewhere with my card. You have to keep your face senses so sharp. Got it? Okay, you can close your eyes. Close your eyes. Na?
Okay, please open your eyes. ரெண்டு பேரும் கண்ணை திறந்துக்கோங்க. ஓகே, ஆடியன்ஸ் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கீங்களா? கண்ணை க்ளோஸ் பண்ண வச்சோம். அவங்கள வந்து ரெண்டு பேரும் ஒரு ஃபீலிங்கில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். The question comes to you after closing your eyes. Did you feel something?
No.
You didn't feel something. Did you feel any touch in your face?
You touched my nose.
Feeling இல்லை அப்படின்னாங்க. டச் my nose. நான் ஒரு நிமிஷம் பதறி போயிட்டேன். ஐயோ, ஸ்டேஜில் வச்சு மேஜிக் வருது. Actually what exactly happened is I touched his face only.
என் நோஸ் தொட்டது எனக்கு தெரிஞ்சது.
அவரோட நோஸை தான் வந்து கார்டை வச்சு டச் பண்ணேன். But she felt the touch. Did you feel the touch? Where exactly? Here, right, with the card. Okay, you can give her a big round of applause. Yes, yes, yes. And that's
அந்த அப்ளாஸ் பூரா இவனை கேட்டு வாங்கிக்கிறது. அது ஏன் அவளுக்கு என்ன அவனை தொட்டதா
இல்லை, அவங்களுக்கு
சரி, இந்த மாதிரி படத்துல ஏதாவது வச்சிருக்கீங்களா டைரக்டர் சார்?
அது டைரக்டர் சாருக்கு தான் தெரியும். அது
இந்த மாதிரி ஏதாவது காட்சிகள் ஏதாவது படத்துல இருக்கா? மேஜிக்ஸ்?
இல்லை, அதில் கொஞ்சம் நல்ல காட்சிகளாக இருக்கு
இப்போ இங்கே நல்லா பண்ணிருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கணுன்றது தான் எல்லாருடைய ஆசையும் கூட. ஓகே,
ப்ரோ. உண்மையிலே செம்ம ப்ரோ. நான் பார்க்கல, but super.
thank you, thank
ஆமாம்.
you. அப்போ ஓகே, லாஸ்ட்டாக அவருக்கு ஒரு ஃபீலிங்கோட நான் க்ளோஸ் பண்ணிடலாமா? இந்த இதை கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஓகே, ரெண்டு பேரும் கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Close your eyes. யாராவது லைட்ரு வச்சுருக்கீங்களா? நல்ல வேலை யாரும் பார்க்கல. ஓகே, அண்ணா மைக்கு கீழே வச்சுருங்கண்ணே. ஓகே, ஆனால் உங்களோட ரெண்டு கையை நீட்டிக்கோங்க. இல்லை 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 இல்லைண்ணா. ஓகே, கண்ணை திறந்துக்கோங்க. வேணா கண்ணை க்ளோஸ் பண்ணிடுங்க. You please bring your hands forward. Okay அண்ணா, கையை அப்படியே வச்சுக்கோங்கண்ணே, கையை அப்படியே வச்சுக்கோங்க. ஸ்டாப் பண்ணிடுவானே.
இன்னும் இன்னும் இன்னும்.
ஓகே, ஸ்டாப் பண்ணிட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன்.
You can open your eyes, open your eyes. Actually, you felt some heat in your hand, right? Little, right? But actually, you was feeling the entire heat in his hand. அண்ணே ஓகேவாண்ணே? கை எதுவும் ஆகலை. ஓகே.
அவர் ஏதோ நீங்க மைண்டுக்குள்ள போய் வேற ஏதோ சொல்ல போறீங்கன்னு அவர் நினைச்சிட்டு ஆசையா உட்கார்ந்திருந்தாரு.
ஆக்சுவலாக ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தோம் இல்லையா மேம்? அங்கே வந்து நோஸில் டச் பண்ணோன்னே நோஸில் ஃபீல் ஆச்சு.
பட் பேர்ன் ஆனோன்னா அவர் பயந்துட்டார்ல.
அங்கே ஃபயர் பண்ணோன்னே இங்கே ஃபயர் ஆச்சு மேம். சரி, ஓகே. இப்போ திரும்ப உங்களை பேக் டு நார்மல் ஆக்கிடலாம். ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை பார்த்துக்குங்க. Ready, number 1, 2 and 3. அப்படியே இருங்க. ஓகே, ஆடியன்ஸ் ஃபேஸ் பண்ணிக்கோங்க. And back to normal. Thank you, thank you so much.
இந்த ப்ரெஸ் மீட் நல்லா இருக்கே.
நன்றி, நன்றி, நன்றி. Thank you. இந்த magic session and mentalism session, mind reading எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சார் எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறேன். Thank you, thank you so much.
Thank you, thank you, thank you. ரொம்ப நன்றி.
ஆக்சுவலாக உண்மையிலேயே இது பிளான் எதுவுமே கிடையாது. எனக்கே ஷாக்கு தான். சூப்பராக பண்ணீங்க brother. Thank you, thank you, all the best உங்களுக்கும்.
Thank you, thank you.
Yeah,
And then Sathish sir பற்றி சொல்லணும். இந்த சாங் ஒன்று பார்த்தீங்களா, அதில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன், மேஜிக் கொரியோகிராஃபி பண்ணியிருந்தேன். மேஜிக் சொல்லி தரணும் அப்படின்னா நான் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவங்களுக்கு சொல்லித் தரது ப்ராக்டிஸ் பண்ணி தான் வரும். ஆனால் வந்து ஃபாஸ்டஸ்ட்டு அப்சர்விங் ஒரு பர்சனாக வந்து இவரை தான் பார்க்குறேன். இமீடியட்டாக கற்றுக்கிட்டாரு. நான் சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இப்படியா பிரதர், அப்படியே பிரதர்னு சொல்லி டக்குன்னு ஷார்ட்டே முடிச்சிருவாரு. அந்த மாதிரி எக்ஸலண்ட்டாக சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த படம் வெற்றி பெறதுக்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள் brother. Thank you, thank you, thank you brother.
thank you, thank you brother, all the.